வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோகரா. எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாச்சல சுவாமி திருவாய்மொழி திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி தத்துவ வரிசைப்படி பாடலன் 689 அயிலொத்து எழும் என துவங்கும் திருமயிலை தளத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியிலும் திருமயிலை அமர் பெருமாளின் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர அரோகர அரோகர. முருகாச்சரணம். தனன தனதன தனதான தனன தனதன தனதான அயில் ஒத்தெழும் இரு விழியாலே அமுதொத்திடும் அரு மொழியாலே சயிலத்தெழு துணை முலையாலே தடை உற்று அடியனும் மடிவேனோ. கயிலை பதி அரண் முருகோனே கடல் அக்கறை திரை அருகே சூழ் மயிலை பதிதனில் உறைவோனே மகிமைக்கு அடியவர் பெருமாளே. மயிலை பதிதனில் உறைவோனே தடை உற்று அடியனும் மடிவேனோ. தடை உற்று அடியனும் மடிவேனோ மயிலை பதிதனில் உறைவோனே மகிமை கடியவர் பெருமாளே. சயிலத்தெழு துணை முலையாலே தடை உற்று அடியனும் மடிவேனோ மயிலை பதிதனில் உறைவோனே மகிமை கடியவர் பெருமாளே. மயிலை பதில் உறைவோனே மகிமைக்கு அடியவர் பெருமாளே சைலத்து எழு துணை முலையாலே தடைவுற்று அடியனும் மடிவேனோ முருகா. கைலைப்பதி அரண் முருகோன் கடல் அக்கரை திரை அருகே சூழ் மயிலை பதிதனில் உறைவோன் மகிமைக்கு அடியவர் பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருவிடையே சரம் சம்சரம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருவிடையே சரம் சம்சரம். முருகாச்சரம். பழனாபுரி பெருமானுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.